வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N A H D கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமான தகவல்கள் தான். என்னென்னா, இதுக்கு வந்து வருஷ கணக்காக வெயிட் பண்ணின கதை, அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். நம்ம வந்து இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தோம். ஸோ ஜாயின் நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய நண்பர்கள் அதில் இருந்தீங்க. நம்மளும் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றத கொடுத்தோம். ஸோ என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய அப்டேட்ஸ் அப்படின்றது கிடச்சிருக்கு. ஜாயின் ஆல்ரெடி இது வரைக்கும் குரூப்பில் ஜாயின் பண்ணாத நபர்களும் ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா என்னென்ன மாவட்டத்தில் அடுத்து வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஏன்னா அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்களில் எப்போ எப்போ இன்டர்வியூ நடக்க போகுது அப்படின்ற தகவல் முழுமையான விளக்கங்கள் எல்லாமே நம்ம வந்துட்டு தொடர்ச்சியாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் வந்து டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே தெரிய வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான கேஸ் ஒன்று வந்து இதுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ முன்னாடி இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் ஆல்ரெடி வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் அப்படின்ற மாதிரி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நியூ நோட்டிஃபிகேஷன் ஆள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான ஒரு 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 இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரியான கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஐந்து இடங்களில் வேறு வேறு வெவ்வேறு விதமான கேசஸ் அப்படின்றது இந்த எக்ஸாமுக்கு வந்து இருந்துச்சு. இது எல்லாமே டோட்டலாக முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க அடுத்தடுத்த நிகழ்வில் இந்த கேஸ் முடிக்கிறதுக்கான வேலைகளில் தான் ஈடுபட்டாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இவர் இந்த போட்ட கேஸ் அப்படிங்கிறது முடிஞ்சது. நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற சாரி நோட்டிஃபிகேஷன் புதுசாக வராது. இருக்கிற நோட்டிஃபிகேஷனை ஃபில்லப் பண்ணுறதுக்கான வேலைகளில் முழு வேலைகளில் ஈடுபட போகிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் இதற்கான அப்டேட், முழுமையான அப்டேட் அப்படின்றது தெரிய வந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய நண்பர்கள் இதுக்காக எவ்வளோ வருஷங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ தயாராக இருந்துக்கலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே உங்களுக்கு ஒரு ஒரு அப்டேட் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதாவது டிஸ்ட்ரிக் வைஸ் போடுறதுனால பாதி டிஸ்ட்ரிக்டில் போட்டுட்டாங்க, இன்னும் மீதி டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து போடணும். அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டான அறிவிப்பு அப்படின்றது தான் வெளிவரும். ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக அதில் என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுது, எப்போ அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்ற முழுமையான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். ப்ளஸ் அது போக குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் அப்படின்றது ஒரு சிலர் அங்கே இருப்பாங்க குரூப்பில். ஸோ அவங்கக்கிட்ட பேசிட்டு கன்சிடர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வந்திருக்கா வரலையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன ப்ரொசீஜர். ஏன்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் முடிஞ்சிருக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் முடியாது. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து தெரிய வரும். உங்களுக்கும் அதனுடைய அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்ற தகவல்கள் கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் முடிஞ்சுது. அதே போல் வெறும் இரண்டு வாரங்களில் ஆள் வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கான நடவடிக்கை அப்படின்றது ஈடுபடுவாங்க. ஏன்னா இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணியாச்சு, ஆள் இல்லாமல் தான் கஷ்டப்படுறாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கால்நடை பராமரிப்பு உதவியாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நிறைய வருடங்கள் அவங்க வெயிட் பண்ணிட்டாங்க. ஒரே ஆள் வந்து இரண்டு மூன்று ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்குற மாதிரியான சூழ்நிலை அப்படின்றத இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் இதை எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. அதை ஃபில்லப் பண்ணாமல் இருந்துச்சு. பட் இப்போ வரக்கூடிய நாட்களில் ஃபில்லப் பண்ணிவிடுவாங்க. தயாராக வச்சுக்கிங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறப்போ கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்கணும். பட் ஒரு சிலர்கிட்ட அப்ளிகேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் அப்ளிகேஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரிஞ்சு பெரிய டவுட்டு தான். ஸோ பட் இருந்தாலும் வந்து அப்ளிகேஷன் இல்லைனாலும் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தீங்களோ அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷனில் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா அப்போது வந்துட்டு தமிழ் வழி கல்வி மற்றது எல்லாமே கொடுத்தது எல்லாமே ஃபார்மேட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு புது தமிழ் வழி கல்வி சர்டிஃபிகேட் அப்படின்றது இருக்குது. அதை வந்து வாங்கி வச்சுக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் அதாவது தமிழ் வழி கல்விக்கு எலிஜிபிள் அப்படின்னா அது கண்டிப்பாக அதை அப்போதைக்கு கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது இருக்குது கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும்போது கண்டிப்பாக கேட்பாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச டிஸ்ட்ரிக்டில் மாவட்டங்களில் இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்களும் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்றது ரெடியாக வைங்க. என்ன காரணம் அப்படின்னா ஜாயினிங் ப்ராசஸ் அப்போ எல்லா சர்டிஃபிகேட்ஸும் ஒரு முறை ஒரு கிளான்ஸ் மறுபடியும் பார்ப்பாங்க. ஸோ பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம ப்ராப்பராக வச்சுருக்கணும். அதனால தான் சொல்கிறோம். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபை முடிஞ்சாலும் சரி, உங்களுக்கு முடியாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே ப்ராப்பராக வச்சுருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இன்டர்வியூ முடிஞ்ச கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ப்ராப்பராக வச்சுருந்துருக்கணும். இது சம்மந்தமான தொடர்ச்சியான அப்டேட்ஸ் அப்படின்றது நம்ம கொடுப்போம். ஸோ உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் இதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே தொடர்ந்து கொடுப்போம். அது கீழே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் செட்டு செட் பண்ணி வைங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே போல் எங்கே இன்டர்வியூ நடக்குது, எங்கே வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்ற முழுமையான விளக்கம் எல்லாமே உங்களுடைய கால் லெட்டர் அதிலையே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ கால் லெட்டரில் எந்த இடத்துல உங்களுக்கு என்ன டைமிங்கில் இன்டர்வியூ நடக்கும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு கால் லெட்டரை பார்த்துட்டு டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் கால் லெட்டர் வந்துச்சுன்னா தான் எந்த இடத்துல என்ன டைமிங்கில் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிய வரும். இதில் வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.